நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொல்லி ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து, தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எப்படி ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தை பாருங்கள். சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்தை எவ்வளவு அழகாக தேவ ஆவியினாலே எழுதியிருக்கிறார். நீதிமான்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் தொடர்கிறார், அவர்கள்தான் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். அப்போ அந்த களி கூறுதல், மகிழ்தல், இதெல்லாம் ஒரு நாலு காரியத்தை அந்த வசனத்தில் தேவனுக்கு முன்பாகன்னு சொல்றார். மகிழ்ந்து களி கூறுகிறாங்க, ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொல்லி. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யார் என்று சொன்னால் நீதிமான்கள் மாத்திரம்தான் தேவ சமூகத்திலே மகிழ்ந்து களி கூற முடியும். தேவனுக்கு முன்பாக யார் நிற்க முடியும் என்று சொன்னால் நீதிமான்கள். ஆகவே தான் சொல்றார் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து என்று சொல்லி. தேவனுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு முந்தின வசனம் சொல்லியிருக்கோம். தேவனுக்கு முன்பாக துன்மார்க்கர்லாம் பாருங்க, ஒன்றாவது வசனம் சொல்றார், தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள். அப்போ அந்த சத்துருக்கள் வந்து ஆண்டவர் எழுந்தருளும் போது அப்படி சத்துருக்கள் வந்து ஓடி போவாங்களாம் அவருக்கு முன்னாடி. அடுத்த வசனம் சொல்லுது, புகை பறக்கடிக்கப்படுவது போல அவர்களை பறக்கடிப்பி மெழுகு அக்கினிக்கு முன்பா முன் உருகு உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள். தேவனுக்கு முன்னாடி சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு சிதறுண்டு ஓடி போவாங்க. அதே மாதிரி இங்கே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, பகைக்கிறவர்கள், தேவனை பகைக்கிறவங்க, அங்கே இப்போ வசனம் சொல்லுகிறது, மெழுகு போல அக்னி உருகுவது போல துன்மார்க்கர் தேவனுக்கு முன் அழிவார்கள். அப்போ தேவனுக்கு முன்னாடி துன்மார்க்கர் நிற்க முடியாது, சத்துரு நிற்க முடியாது. சத்துரு ஓடி போவான், துன்மார்க்கன் அழிஞ்சு போவான். ஆனால் நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். ஏன்னா தேவனிடத்துல சேரணும்னா அவன் நீதிமானாக இருக்க வேண்டும், தேவன் அண்டையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால். ஆகவே தான் இயேசு கிறிஸ்துவை நமக்காக இந்த பூமிக்குள்ளாக பிதாவாகிய தேவன் அனுத்து அனுப்பி நம்மை நீதிமானாக மாற்றினார். வேதம் சொல்லுகிறது, ரோமர் ஐந்து ஒன்றில் வாசிக்கிறோம். விதமாக அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிறதுனாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி ரோமர் ஐந்து ஒன்பது சொல்லுகிறது. அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுகிறது அதிக நிச்சயம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக யாரெல்லாம் இந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டாங்களோ, இயேசு இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒரு அனுபவத்துக்குள்ளே வர்றாங்களோ, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவருக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூறுவார்கள். இவர்கள் தேவனுக்கு முன்பாக சந்தோஷமாக இருப்பார்கள். இவர்கள் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே தான் ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்திலும் கூட நாம் வாசிக்கிறோம், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் இன்றைக்கும் கூட நாம் தேவ சமூகத்தில் நிற்கக்கூடிய நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் தம்முடைய மகிழ்ச்சியினால் இடைகட்டுகிற தேவன், அவர் மகிழ்ந்து களிகூறச் செய்கிறவர், ஆனந்த சந்தோஷம் அடைய செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் யார் நீதிமான்கள் தான். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால கழுவப்பட்ட அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற நாம் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூறுவர்களாக இருக்கிறோம். ஆகவே எப்பொழுதும் இந்த விசுவாசத்தை விட்டு விலகாதிருங்கள். எப்பொழுதும் ஆண்டவருக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனென்றால் நீதிமான்கள் மாத்திரம்தான் தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூற முடியும். நீதிமான்கள் மாத்திரம்தான் தேவனுக்கு முன்பாக ஆனந்த சந்தோஷம் அடைய முடியும். துன்மார்க்கராய் இருந்தாலும், தேவனை பகைக்கிற சத்துருக்களாய் இருந்தாலும் அவர்கள் தேவனுக்கு முன்பாக சிதறடிக்கப்படுவார்கள் அல்லது அழிந்து போவார்கள். ஆனால் நீதிமான்கள் மாத்திரமே தேவனுக்கு முன்பாக நிலை நிற்க முடியும். நீதிமான்கள் மாத்திரமே அவருக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூற முடியும். நீதிமான்கள் மாத்திரமே அவருக்கு முன்பாக ஆனந்த சந்தோஷம் அடையும். ஆண்டவராகிய இயேசுவினுடைய கோபம் சீக்கிரத்திலே பற்றி எரியக்கூடிய நாட்கள் வரும். அந்த நாளிலே துன்மார்க்கர்கள் எல்லாம் அழிந்து போவார்கள். அந்த நாட்களிலே சத்துருக்கள் எல்லாம் ஓடி போவார்கள். ஆனால் நீதிமான்களோ தேவ சமூகத்திலே சந்தோஷத்தோடு, நீதிமான்களோ தேவ சமூகத்திலே மகிழ்ந்து களி கூர்ந்து, நீதிமான்களோ தேவ சமூகத்திலே ஆனந்த சந்தோஷம் அடைந்து எப்பொழுதும் ஆண்டவரோடு கூட இருக்கக்கூடிய அந்த மகா பெரிய கிருபைகளை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பெற்ற இரத்தத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய நாமத்தினால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் தேவ சமூகத்திலே மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாக இருப்போம். அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அருளி செய்வார்.